இன்று உவமைச் சொல் அகராதியில் ஏற்கனவே அறுபது பேஜ் பார்ட் ஆறு வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்ட் ஏழாக பார்த்ததெல்லாம். ஸோ கடன்காரனை வைத்த கழு உண்டா, கடன்காரனை வைத்த கழு உண்டா, கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்குகிறது, கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்குகிறது, கடன் வாங்கி உடன் வாங்கி அம்மை கும்பிட நீயார் கூத்தி விழுந்து கும்பிட, கடன் வாங்கி உடன் வாங்கி அம்மை கும்பிட நீயார் கூத்தி விழுந்து கும்பிட, கடன் வாங்கியும் பட்டினி கல்யாணம் பண்ணியும் சன்னியாசி, கல்ல கடன் வாங்கியும் பட்டினி கல்யாணம் பண்ணியும் சன்னியாசி, கடா பின் வாங்குகிறது பாய்ச்சலுக்கு கிடம், கடா பின் வாங்குகிறது பாய்ச்சலுக்கிடம், கடா மேய்க்கிறவன் அறிவானோ கொழும்பு போனவிடம், கொழு போனவிடம், கடா மேய்க்கிறவன் அறிவானோ கொழு போனவிடம், கடாவின் சந்திர் புல்லை தின்னுகிறது போல, கடாவின் சந்திர் புல்லு தின்னுகிறது போல, கடிக்க மாட்டாத பாக்கு உத்தம தானம், கடிக்க மாட்டாத பாக்கு உத்தம தானம், கடிக்கிற கடிக்க வருகிற நாய்க்கு தேங்காய் கீத்து போட்டார் போலே, கடிக்க வருகிற நாய்க்கு தேங்காய் கீத்து போட்டார் போலே, கடிக்கோவிலே கட்டின நாய், கடிக்கோவிலே கட்டின நாய், கடிக்கோளிலே கட்டின நாய், கடிக்கிற நாய்க்கு கழுத்திற் குறுங்கயிறு, கடிக்கிற நாய்க்கு கழுத்திற் குறுங்கயிறு, கடித்த மூட்டை கடிக்காத மூட்டை எல்லா மூட்டையும் சரிதான், கடித்த மூட்டை கடிக்காத மூட்டை எல்லா மூட்டையும் சரிதான், கடித்த நாகம் கலந்துறவாகுமா, கடித்த நாகம் கலந்துறவாகுமா, கடித்த பாக்கு கொடாத சிற்றப்பன் கடைத்தெரு வரையிலும் வழிவிட்டானாம், கடித்த பாக்கு கொடாத சிற்றப்பன், கடித்த பாக்கு கொடாத சிற்றப்பன் கடைத்தெரு வரையிலும் வழியில் வரையிலும், கடித்த பாக்கு கொடாத சிற்றப்பன் கடைத்தெரு வரையிலும் வழிவிட்டானாம். கடுங்கிலுங் கால் திட்டங்கரண்டி அதிலுங் கால் முட்டை எண்ணெய் கடன் வாங்கி என் தலை சீவிக்கட்டி மகள் தலை வாரிக்கட்டி மருமகள் தலை கோதிக்கட்டி குறையெண்ணெய் வைத்தவிடத்தில் அசல் வீட்டுக்காரி வந்து திடறிவிட்டால் வந்திடறிவிட்டால் அது பெரியேறி பெருகினாற் போல பெருகி போயிற்றும். கடுகிலங் கால் திட்டங்கரண்டி, கடுகிலுங் கால் திட்டங்கரண்டி அதிலுங் கால் முட்டை எண்ணெய் கடன் வாங்கி, அதிலுங் கால் முட்டை எண்ணெய் கடன் வாங்கி என் தலை சீவி கட்டி மகள் தலை வாரி கட்டி மருமகள் தலை கோதி கட்டி குறை எண்ணெய் வைத்த இடத்தில் அசல் வீட்டுக்காரி வந்திடறிவிட்டால் அது பெரிய பெரியேறி பெருகினாற் போல பெருகி போயிற்றாம். கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா, கடுகு சிரித்தாலும் சிறுத்தாலும் காரம் போகுமா, கடுகுச்சி முடுகுச்சி வடுகச்சி காரியம், கடுகுச்சு முடுகுச்சு வடுகச்சி காரியம், கடுகு போகிற விடத்தில் தடி எடுத்துக்கொண்டு திரிகிறவனுக்கு பூசுணிக்காய் போகிற விடம் தெரியாது, கடுகு போகிற விடத்தில் தடு தடி எடுத்து கொண்டு திரிகிறவனுக்கு பூசணிக்காய் போகிற இடம் தெரியாது. கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டினது போல, கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டினது போல, கடுக்காயில் அகனி நஞ்சு சுக்கிர் பரணி நஞ்சு, கடுக்காயில் அகனி நஞ்சு சுக்கிர் பரணி நஞ்சு, கடுங்காற்று மலை கூட்டும் கடுஞ்சிநேகம் பகை காட்டும், கடுங்காற்று மலை கூட்டும் கடுஞ்சிநேகம் பகை காட்டும், கடுஞ் கடுஞ்சிநேகம் கண்ணல் கொடுக்கும், கடுஞ்சிநேகம் கண்ணல் கொடுக்கும், கடுஞ்சொட்டு கண்ணை கெடுக்கும், கடுஞ்செட்டு கடுஞ்செட்டு கண்ணைக் கெடுக்கும். கடுஞ்சொற் கேட்டால் காதுக்குக் கொப்பளம். கடுஞ்சொற் கேட்டால் காடுக்கு காதுக்குக் கொப்பளம். கடுநட்பிற் பகை விளைப்பு. கடுநட்பிற் பகை விளைப்பு. கடும்பசி கல்மதிலை யுடைத்துக் களவு செய்யச் சொல்லும். கடும்பசி கல்மதிலை யுடைத்துக் களவு செய்யச் சொல்லும். கடும்போரில் கைவிடலாமா? கடும்போரில் கைவிடலாமா? கடுவெளியைக் கானல் சலமாய்க் கண்டது போலே. கடுவெளியைக் கானல் சலமாய்க் கண்டது போலே. கடை கடைகெட்ட மூளிக்குக் கோபம் கொண்டாட்டம். கடைகெட்ட மூளிக்குக் கோபம் கொண்டாட்டம். கடைகெட்ட மூளி சூளானாலும் காற்பணத்துக் காசு செல்லும். கடைகெட்ட மூளி சூளானாலும் காற்பணத்துக் காசு செல்லும். கடைகெட்ட வாழ்வு தலைகட்ட நேரமில்லை. கடைகெட்ட வாழ்வு தலைகட்ட நேரமில்லை. கடைக்குக் கடை ஆறு ஆளிருப்பார்கள். கடைக்குக் கடை ஆளிருப்பார்கள். கடைசிச் சோற்றுக்கு மோரும் கால் மாட்டிற்குப் பாயும் வேண்டும். கடைசிச் சோற்றுக்கு மோரும் கால் மாட்டிற்குப் பாயும் வேண்டும். கடைந்த மோரிலே குடைந்த வெண்ணெய் எடுக்கிறது. கடைந்த மோரிலே குடைந்த வெண்ணெய் எடுக்கிறது. கடையிலரிசி கஞ்சிக்குதவுமா? அவிசாரி புருஷன் ஆபத்துக்குதவுவானா? கடையிலரிசி கஞ்சிக்குதவுமா? அவிசாரி புருஷன் ஆபத்துக்குதவுவானா? கடையிலே கொண்டு மனையிலே வைக்கிறேன். கடையிலே கொண்டு மனையிலே வைக்கிறேன். கடை தேங்காய் எடுத்து வள்ளிப்பிள்ளை வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல. கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல. கட்ட கரியமணி இல்லாமற் போனாலும் பேர் பொன்னம்மாள். கட்ட கரியமணி இல்லாமற் போனாலும் பேர் பொன்னம்மாள். கட்டாந்தரை அட்டை போல கட்டிக்கொண்டு புரளுகிறது. கட்டாந்தரை அட்டையைப் போல கட்டிக்கொண்டு புரளுகிறது. கட்டாந்தரையில் முக்குளிக்கிறது. கட்டாந்தரையில் முக்குளிக்கிறது. கட்டாந்தரையில் தேள் கொட்ட குட்டிச்சுவரில் நெறி கட்டினதாம். கட்டாந்தரையில் தேள் கொட்ட குட்டிச்சுவரில் நெறி கட்டினதாம். கட்டிக்கொண்டு வரச் சொன்னால் வெட்டி கொண்டு வருவான். கட்டிக்கொண்டு வரச் சொன்னால் வெட்டி கொண்டு வருவான். கட்டி கொடுத்த சோறும் கற்றுக் கொடுத்த சொல்லும் காலமுள்ளவ ளிருக்குமோ? கட்டி கொடுத்த சோறும் கற்றுக் கொடுத்த சொல்லும் காலமுள்ளவளவும் இருக்குமா? கட்டித் தங்கமானால் களிறென்றொலிக்குமா? கட்டித் தங்கமானாலும் கட்டித் தங்கமானால் களீரென்றொலிக்குமா? கட்டிப் பீயெல்லாம் கூழ்பீயாய்க் கரைந்தது. கட்டிப் பீயெல்லாம் கூழ்பீயாய்க் கரைந்தது. கட்டி எழுகிற கட்டி அழுகிறபோது கையுந் துழாவுகிறது. கட்டி அழுகிறபோது கையுந் துழாவுகிறது. கட்டிலின்மேல் எறியும் முறையா? கட்டிலின்மேல் எறியும் முறையா? கட்டில் உள்ளவிடத்தில் பிள்ளை பெற்ற சுக்குவிண்டவிடத்தில் காயத் தின்பாள். கட்டு கட்டிலுள்ளவிடத்தில் பிள்ளை பெற்ற சுக்கு கண்ட விடத்தில் காய் தின்பாள். கட்டி வழிவிட்டால் வெட்டி அரசாளலாம். கட்டி வழிவிட்டால் வெட்டி அரசாளலாம். கட்டினவனுக்கு ஒரு வீடு கட்டாதவனுக்கு ஊரெங்கும் வீடு. கட்டினவனுக்கு ஒரு வீடு கட்டாதவனுக்கு ஊரெங்கும் வீடு. கட்டின வீட்டுக்குக் கருத்து சொல்வார் அநேகர். கட்டின வீட்டிற்குக் கருத்து சொல்வார் அநேகர். கட்டுச்சோறு மூட்டையும் கைப்பிள்ளையும் கொடுக்கலாகாது. கட்டுச்சோறு மூட்டையும் கைப்பிள்ளையும் கொடு எடுக்கலாகாது. கட்டுச்சோறு மூட்டையும் கைப்பிள்ளையையும் எடுக்கலாகாது. கட்டுப்படாத பெண்ணு சொட்டு போட்டுக் கொண்டு போயிற்று. கட்டுப்படாத பெண்ணு சொட்டு போட்டுக் கொண்டு போயிற்று. கட்டுப்பட்டாலும் கவரிமான் மயிராற் கட்டுப்பட வேண்டும். குட்டுப்பட்டாலும் மோதிரக் கையினாற் குட்டுப்பட வேண்டும். கட்டுப்பட்டாலும் கவரிமான் மயிராற் கட்டுப்பட வேண்டும். குட்டுப்பட்டாலும் மோதிரக் கையினாற் குட்டுப்பட வேண்டும். கட்டுமரத்தைச் சென்னாக்குனி அரிக்கிறது போல. கட்டுமரத்தைச் சென்னாக்குனி அரிக்கிறது போல. கட்டுருட்டி காளை போல. கட்டுருட்டி காளை போல. கட்ட பாறை விழுங்கிச் சுக்கு கியாழங் குடித்தது போல. கட்டிப்பாறை கட்டப்பாறை விழுங்கி சுக்க கியா கியாழங் குடித்தது போல. கட்டப்பாறை விழுங்கி சுக்க கியாழங் குடித்தது போல. கட்டை விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சு கட்டினாற் போல. கட்டை வி விழா மாத்துக்கு விளக்கு மாத்து கட்டை விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சு கட்டினா போல. கட்டோட போனால் கனத்தோட வரலாம். கட்டோட போனால் கனத்தோட வரலாம். கணக்கன் குஞ்சையும் காக்கை குஞ்சையும் கண்டவிடத்தில் கண்ணை குத்து. கணக்கன் குஞ்சையும் காக்கை குஞ்சையும் கண்டவிடத்தில் கண்ணை குத்து. கணக்கதிகாரத்தை பிளக்குங் கோடாலி. கணக்கதிகாரத்தை பிளக்குங் கோடாலி. கணக்குப்பிள்ளை பெண் சாதி கடுக்கன் போட்ட கொண்டாளென்று காரியக்காரன் பெண் சாதி காதை அறுத்து கொண்டாளாம். கணக்குப்பிள்ளை பெண் சாதி கடுக்கன் போட்ட கொண்டாள் என்று காரியக்காரன் பெண் சாதி காதை அறுத்து கொண்டாளாம். கணக்கறிந்த பிள்ளை வீட்டிலிருந்தால் வழக்காறாது. கணக்கறிந்த பிள்ளை வீட்டிலிருந்தால் வழக்கா வழக்கறாது வழக்கறாது. கணக்கனுக்கு பட்டினி உடன்பிறப்பு. கணக்கனுக்கு பட்டினி உடன்பிறப்பு. கணக்கன் கணக்கறிவான் தன் கை தானறியான். கணக்கன் கணக்கறிவான் தன் கணக்கை தான் அறி தான் அறியான். கணக்கன் கணக்கறியான் தன் கணக்கை தான் அறியான். கணக்கன் கணக்கை தின்னாவிட்டால் கணக்கை கணக்கு தின்னுவிடும். கணக்கன் கணக்கை தின்னாவிடில் கணக்கனை கணக்கு தின்னுவிடும். கணக்கன் வீட்டு கல்யாணம் விளக்கெண்ணெய் கேடு. கணக்கன் வீட்டு கல்யாணம் விளக்கெண்ணெய்க்கு கேடு. கணக்கிலே கயறா கோர்த்திருக்கிறது. கணக்கிலே கயறா கோர்த்திருக்கிறது. கணக்கை பார்த்தால் பிணக்கு வரும். கணக்கை பார்த்தால் பிணக்கு வரும். கணபதி பூசை கைமேலே. கணபதி பூசை கைமேலே. கணவனை வைத்து கொண்டல்லவோ கல் கள்ளப்பிள்ளையை கொல்ல வேண்டும். கள்ள மாப்பிள்ளை கொல்ல வேண்டும். கணவனை வைத்து கொண்டல்லவோ கண்டல்லவோ கள்ள பிள்ளை பிள்ளையை கொல்ல வேண்டும். கண்கட்டி மந்திரமா காட்ட வந்தாய். கண்கட்டி மந்திரமா காட்ட வந்தாய். கண் கட்டின புறா போலே. கண் கட்டின புறா போலே. கண் குற்றம் கண்ணுக்கு தெரியுமா? கண் குற்றம் கண்ணுக்கு தெரியுமா? கண் குத்தி பாம்பு போல கண்ணை முட்டி பார்த்திருந்தேன். கண் குத்தி பாம்பு போலே கண்ணை முட்டி பார்த்திருந்தேன். கண் குருடானாலும் நித்தி நித்திரையில் தாட்சி இல்லை. கண் குருடானாலும் நித்திரையில் தாட்சி இல்லை. கண் கெட்ட பிறகா சூரிய நமஸ்காரம் செய்கிறது. கண் கெட்ட பிறகா சூரிய நமஸ்காரம் செய்கிறது. கண் கொண்டளவோ வழி நடக்க வேணும். கண் கொண்டளவோ வழி நடக்க வேண்டும். கண்ட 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 கோயிலெல்லாம் கையெடுத்து கும்பிட்டேன். கண்ட கண்ட கோயிலெல்லாம் கையெடுத்து கும்பிட்டேன். கண்டது கற்க பண்டிதனாவான். கண்டது கற்க பண்டிதனாவான். கண்டது காட்சி கொண்டது கோலம். கண்டது காட்சி கொண்டது கோலம். கண்டது சொன்னால் கொண்டி பகை கொண்டிடும் பகை. கண்டது சொன்னால் கொண்டிடும் பகை. கண்டது பாம்பு கடித்தது மாங்கொட்டை. கண்டது பாம்பு கடித்தது மாங்கொட்டை. கண்டதை கேளாவிட்டால் கொண்டன் கொண்டவன் அடிப்பான். கண்டதை கேளாவிட்டால் கொண்டவன் அடிப்பான். கண கண்டத்தை கொண்டு கரையேற வேண்டும். கண்டத்தை கொண்டு கரையேற வேண்டும். கண்டத்தை கொண்டு காலை வாரி அடிக்கிறது. கண்டத்தை கொண்டு காலை வாரி அடிக்கிறது. கண்ட மாப்பிள்ளை நம்பி கொண்ட மாப்பிள்ளை கைவிட்டா போல. கண்ட மாப்பிள்ளையை நம்பி கொண்ட மாப்பிள்ளை கைவிட்டா போல. கண்ட விடவும் கைலாயம். கண்டவிடம் கைலாயம். கண்ட அறிய வேணும் கரும்பு சுகம்.
உடன் உண்டறிய வேணும் மூடல். கண்டறிய வேணும் கரும்பு சுகம் உண்டறிய வேண்டும் மூடல். கண்டறியாதவன் பெண்டை படைத்துக் காடு மேடெல்லாம் இழுத்துக் கொண்டு திரிந்தான். கண்டறியாதவன் பெண்டு பெண்டு படைத்துக் காடு மேடெல்லாம் இழுத்துக் கொண்டு திரிந்தான். கண்டார் கண்டபடி பேசுகிறது. கண்டார் கண்டபடி பேசுகிறது. கண்டாலல்லவோ கண்டாலல்லோ பேசுவான் தொண்டைமான். கண்டாலல்லவோ பேசுவான் தொண்டைமான். கண்டாற்றெரியாத கம்பிளியாட்டு மயிரை. கண்டாற்றெரியாதா கம்பிளியாட்டு மயிரை. கண்டிலொன்று காணாவிடிலொன்று. கண்டிடிலொன்று கண்டிடிலொன்று காணாவிடிலொன்று. கண்டிடில் ஆயங் காணாடில் மாயம். கண்டிடில் ஆயங் காணாவிடில் மாயம். கண்டிடில் முறை சொல்கிறது காணாவிடில் பேர் சொல்கிறது. கண்டுவிடில் முறை சொல்கிறது காணாவிடில் பேர் சொல்கிறது. கண்டிருந்து மலத்தைக் கவிழ்ந்திருந்து தின்னுவார்களா? கண்டிருந்தும் மலத்தைக் கவிழ்ந்திருந்து தின்னுவார்களா? கண்டுங் காணவில்லை கேட்டுங் கேட்கவில்லை என்றிருக்க வேண்டும். கண்ணுங் கண்டுங் காணவில்லை கேட்டுங் கேட்கவில்லை என்றிருக்க வேண்டும். கண்டு செத்த பிணமார் சுடுகாடறியும். கண்டு செத்த பிணமார் சுடுகாடறியும். கண்டு பேச காரியமிருக்கிறது முகத்தில் விழிக்க வெட்கமாய் இருக்கிறது. கண்டு பேச காரியமிருக்கிறது முகத்தில் விழிக்க வெட்கமாய் இருக்கிறது. கண்ணாடி நிழலில் கண்ட பணம் கடனுக்குதவுமா? கண்ணாடி நிழலில் கண்ட பணம் கடனுக்குதவுமா? கண்ணாடிப் பித்தன் கருங்குரங்கு காட்டானை மண்ணாளும் வேந்தனுக் கடைந்து. கண்ணாடிப் பித்தன் கருங்குரங்கு காட்டானை மண்ணாளும் வேந்தனே வேந்தனோ டுடைந்து. கண்ணிமையான் முன்னே பறந்து போனால். கண்ணிமையான் முன்னே பறந்து போனால். கண்ணினாற் கண்டது பொய் காதினாற் கேட்டது மெய். கண்ணினாற் கண்டது பொய் காதினாற் கேட்டது மெய். கண்ணினாற் கண்டது பொய் கருத்து விசாரித்தது மெய். கண்ணினாற் கண்டது பொய் கருதி விசாரித்தது மெய். கண்ணினாற் கண்டது பொய் அகக்கூ அகப்பைக் கூறு பார்த்தது மெய். கண்ணினாற் கண்டது பொய் அகப்பைக் கூறு பார்த்தது மெய். கண்ணினாற் கண்டதைக் கையினாற் செய்கிறது. கை கண்ணினாற் கண்டதைக் கையினாற் செய்கிறது. கண்ணினாற் கண்டதை எள்ளுக்காய் பிளந்தாற்போலச் சொல்லுகிறது. கண்ணினாற் கண்டதை எள்ளுக்காய் பிளந்ததுபோல் சொல்லுகிறது. கண்ணினாற் சீவன் கடகட வென்று போயினும் வன் வண்ணானுக்கு மழை நஞ்சு. கண்ணினாற் சீவன் கடகடவென் கடகடவென்று போயினும் வண்ணானுக்கு மழை நஞ்சு. கண்ணாரக் கண்டேன் அகப்பைக் குறி. கண்ணாரக் கண் கண்டதற்கேன் கண்ணாரக் கண்டதற்கேன் அகப்பைக் குறி. கண்ணான பேரையெல்லாம் புண்ணாக்கிக் கொண்டு கரும்பான பேரை எல்லாம் வேம்பாக்கிக் கொண்டான். கண்ணான பேரையெல்லாம் புண்ணாக்கிக் கொண்டு கரும்பான பேரையெல்லாம் வேம்பாக்கிக் கொண்டான். கண்ணான மனதைப் புண்ணாக்கினான். கண்ணான மனதைப் புண்ணாக்கிறான். கண்ணிமை போல கரிசனமாய் காக்கிறது. கண்ணிமை போல கரிசனமாய் காக்கிறது. கண்ணிடையில் கண்ணியில கண்ணியில் அகப்பட்ட மானுக்கு கணத்தில் மனங்கலங்கும். கண்ணில் அகப்பட்ட மானுக்கு கணத்தில் மனங்கலங்கும். கண்ணிலே குத்தின விரலைக் கண்டிருப்பாண்டோ? கண்ணிலே குத்தின விரலைக் கண்டிருப்பாருண்டோ? கண்ணிலெண்ணெய் கரிக்குமா பிடரியிலெண்ணெய் கரிக்குமா? கண்ணிலெண்ணெய் கரிக்குமா பிடரியிலெண்ணெய் கரி கரிக்குமா?
கண்ணிலே படுகிறது புருவத்திலே. கண்ணிலே படுகிறது புருவத்திலே. கண்ணினாற் பட்டால் கரிக்குமா புருவத்தினால் கரிக்குமா? கண்ணீர் பட்டால் கரிக்குமா புருவத்திற் பட்டால் கரிக்குமா? கண்ணிற்கிமை காதாகுமா? கண்ணிற்கிமை காதாகுமா காதமா? கண்ணிற்கு மை காதமா? கண்ணுக்கு கண்ணருகே காணலாம். கண்ணுக்கு கண்ணருகே காணலாம். கண்ணுக்கு கண்ணாயிருந்து கடைப்பெண்ணுக்கு வலிப்பார்கிறது. கண்ணுக்கு கண்ணாயிருந்து கடைப்பெண்ணுக்கு வலிப்பாகிறது. கண்ணுக்கு கலந்தண்ணீர் விடுகிறது. கண்ணுக்கு கலந்தண்ணீர் விடுகிறது. கண்ணுக்கு புண்ணமல்ல காண்பார்க்கு நோயுமல்ல. கண்ணுக்கு புண்ணமல்ல காண்பார்க்கு நோயுமல்ல. கண்ணுக்கு புருவங் காதமா? கண்ணுக்கு புருவங் காதமா? கண்ணுக்கு மூக்குங் காலமே காலமிப்படி வந்ததே. கண்ணுக்கு மூக்குக்கும் காலமிப்படி வந்ததே. கண்ணுக்கு மூக்குக்கும் நேராப்பாரு. கண்ணுக்கும் மூக்குக்கும் நேராப்பாரு. கண்ணுங்கருத்தும் உள்ள போதில்லாமல் கண் பஞ்சடைந்த பின்பு என்ன கிடைக்கும்? கண்ணுங்கருத்தும் உள்ள போதில்லாமல் கண் பஞ்சமடைந்த பின்பு என்ன கிடைக்கும்? கண்ணும் புண்ணும் உண்ணத் தீரும். கண்ணும் புண்ணும் உண்ணத் தீரும். கண்ணுள்ள போதே காய்ச்சி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கண்ணுள்ள போதே காய்ச்சி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கண் கண்ணை இமை காத்தது போல. கண்ணை இமை காத்தது போல. கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல. கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல. கண்ணை காட்டி அழைத்தால் வராதவள் கையை பிடித்தால் வருவாளா? கண்ணை காட்டி அழைத்தால் வராதவள் கையை பிடித்தால் வருவாளா? கண்ணை எடு கண்ணை கெடுத்த தெய்வம் மதியை கொடுத்தது. கண்ணை கெடுத்த தெய்வம் மதியை கொடுத்தது. கண்ணை கொண்டல்லவோ வழி நடக்க வேண்டும். கண்ணை கொண்டல்லவோ வழி நடக்க வேண்டும். கண்ணை கொண்டு நடந்தது போல உன்னை கொண்டு நடந்தேன். கண்ணை கொண்டு நடந்தது போலே உன்னை கொண்டு நடந்தேன். கண்ணை விட்டு மாட்டை முட்ட விடுகிறது. கை கண்ணை விட்டு மாட்டை முட்ட விடுகிறது. கண்ணொளி பெரிதோ கதிரொளி பெரிதோ? கண்ணொளி பெரிதோ கதிரொளி பெரிதோ? கண்ணோட பிறந்த கா காவேரியானாலும் நமனெஞ்சரியாகுமா? கண்ணோட பிறந்த கா காரியவே காவேரியானாலும் நம்மெண்ணஞ் சரியாகுமா? கண்ணே புண்ணேவென்று கலங்கி மனந்திடுக்கிறது. கண்ணோ புண்ணோவென்று கலங்கி மனம் திடுக்கிறது. கண் பறிகொடுத்து கலங்கினாற் போலே. கண் பறிகொடுத்து கலங்கினாற் போலே. கண் பார்த்தால் கை செய்யும். கண் பார்த்தால் கை செய்யும். கண் பார்த்து கையாலெழுதான் கசடனாகும். கண் பார்த்து கையிலொழு கையாலெழுதான் கசடனாகும். கண் பார்த்து கையால் எழுதான் கசடனாகும். கதவைச் சாற்றினால் நிலை பரம்பு புறம்பு. கதவைச் சாற்றினால் நிலை புறம்பு. கதிரைக் களைந்தும் களையைப் பிடுங்கு. கதிரைக் களைந்தும் களையைப் பிடுங்கு. கதிர்நூல் குறைந்தாலும் கள்ளச்சி கழுத்து நூல் குறையாது. கதிர்நூல் குறைந்தாலும் கள்ளச்சி கழுத்து நூல் குறையாது. கதிர் போலித்து விளைத்து குதிர்போல் பெருப்பது. கதிர்போல் உழைத்து குதிர்போல் பெருப்பது. கதைக்கு காலில்லை கண்ட புருஷனுக்கு முறையில்லை. கதைக்கு காலில்லை கண்ட புருஷனுக்கு முறையில்லை. கதைக்கு காலில்லை கொழுக்கட்டைக்கு தலையில்லை. கதைக்கு காலில்லை கொழுக்கட்டைக்கு தலையில்லை. கதைக்கு காலில்லை பேய்க்கு புட்டமில்லை. கதைக்கு காலில்லை பேய்க்கு புட்டமில்லை. கதைக்கு காலுமில்லை தலையுமில்லை. கதைக்கு காலுமில்லை தலையுமில்லை. கதையோ பிரம்மானோ பிரம்மனா சந்தையோ பொத்துகிறாய் அல்லடி பேய் முண்டாய் சீலைப்பேன் குத்துகிறாய். கதையோ பிரம்மனா கந்தையோ பொத்துகிறாய் அல்லடி பேய் முண்டாய் சீலைப்பேன் குத்துகிறது. கத்தது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு ஆதலால் இவன் கத்ததை காய்ச்சி குடிக்கப் போகிறானாம். கற்றது கைமண்ணளவு கல்லாதது களவு ஆதலால் கத்ததைக் காய்ச்சிக் குடிக்கப் போறானாம். கத்தரிக்காயிலே காலுங் கையும் முளைத்தாற் போல. கத்தரிக்காயிலே காலுங் கையும் முளைத்தாற் போல. கத்தரிக் கொல்லையிலே கூத்துப் பார்த்தாற் போல. கத்தரிக் கொல்லையிலே கூத்துப் பார்த்தாற் போல. கத்தவனுக்கு வித்தை அருமையா? கத்தவனுக்கு வித்தை அருமையா? சுத்திப் பிடித்தால் அரிவாள் பிடிக்கட்டும். சுத்திப் பிடித்தால் அரிவாள் பிடிக்கட்டும். கத்தியும் வெண்ணையும் காய்ச்சித் துவைத்துக் கடை. கத்தியும் வெண்ணையும் காய்ச்சித் துவைத்துக் கடை. எட்டின மட்டும் வெட்டும் பணமெட்ட பணம் எட்டாத மட்டும் வெட்டும். கத்தி வெட்டின மட்டும் வெட்டும், பணம் மெட்டாத வெட்டும் மெட்டாத மட்டும் வெட்டும். கத்தியைப் பார்க்கிலும் கனகோபம் கொலை செய்யும். கத்தியைப் பார்க்கிலும் கனகோபம் கொலை செய்யும். கத்துகிற மட்டும் கத்தி போட்டுப் போகச்சே கதவைச் சாத்திப் போட்டுப் போ. கத்துகிற மட்டும் கத்தி போட்டுப் போகச்சே கதவை சாத்தி போட்டுப் போ. கத்துகிறதென்றால் கழுதையுங் கத்தாது, சொல்லு சொல்லு சொல்லென்றால் புலவனுஞ் சொல்லா சொல்லான். கத்து கத் கத்துகத்தென்றால் கத்துகத்தென்றால் கழுதையுங் கத்தாது, சொல்லு சொல்லு சொல்லென்றால் புலவனும் சொல்லான். கத்துங் கத்தரி மோளை கண்ணிருந்தும் குருடு. கத்துங் கத்தரி மோளை அதுபோல் கண்ணிருந்தும் குருடு. கந்தைக்குச் சரடு போட்டதெல்லாம் பலன். கந்தைக்கு சரடோட்டுகிறதெல்லாம் பலன். சரடோ சந்தைக்கு சரடோட்டுகிறதெல்லாம் பலன். கந்தைக்கு திக்கின பொந்தை. கந்தைக்கு திக் தக்கின கந்தைக்கு தக்கின பொந்தை. கந்தையானாலும் கசைக்கு கட்டு, கூழானாலும் குளித்து குடி. கந்தையானாலும் கசைக்கு கட்டு, கூழானாலும் குளித்து குடி. கந்தையை அவிழ்த்தால் சிந்தை கலங்கும். கந்தையை அவிழ்த்தால் சிந்தை கலங்கும். கபடன் சொல்லாவிடில் கடிய சொல்லே நலம். கபடன் சொல்லிலும் கபடன் சொல்லிலும் கடிய சொல்லே நலம். கப்பக்காரன் பெண்டாட்டி தொப்பைக்காரி கப்பல் உடைந்தார் பிச்சைக்காரி. கப்பக்காரன் பொண்டாட்டி தொப்பைக்காரி கப்பல் உடைந்தார் பிச்சைக்காரி. கப்பறையிலே கல்லு விழுந்தது. கப்பறையிலே கல்லு விழுந்தது. கப்பல் அடி பாரத்துக்கு கடற்மண் தாவு கெட்டா போலே. கப்பலடி பாரத்துக்கு கடற்கரை மண் தா மண்ணுக்கு தாவு கெட்டா போலே. கப்பலடி பாரத்துக்கு கடற்கரை மண்ணுக்கு தாவு கெட்டா போலே. கப்பலிலே பாதிக்கு பாக்கு போட்டது போலே. கப்பலிலே பாதி பாக்குக்கு பாக்கு கப்பலிலே பாதி பாக்கு போட்டது போலே. கப்பலை ஏற்றி கடலிற் கவிழ்த்தது போல. கப்பலிலே ஏற்றி கடலிலே கவிழ்த்தது போல. கப்பல் உடைந்தாலும் கன்னத்தில் கையாகாது. கப்பல் உடைந்தாலும் கன்னத்தில் கையாகாது. கப்பலேறி பட்ட கடன் கொட்டை நூற்றாகிவிடும். கப்பலேறி பட்ட கடன் கொட்டை நூற்றாகிவிடும். கப்பலேறிய காகம் போல கலங்குகிறது. கப்பலேறிய காகம் போல கலங்குகிறது. கப்பல் போம் துறை கிடைக்கும். கப்பல் போம் துறை கிடைக்கும். கப்பி என்றால் வாயை திறக்காது, கடுவாளம் என்றால் வாயை மூடிக்கொள்கிறது. கப்பி என்றால் வாயை திறக்கிறது. கப்பி என்றால் வாயை திறக்கிறது, கடுவாளம் என்றால் வாயை மூடிக்கொள்கிறது. கமலுரி கமரிலூத்திய பால். கமரிலூத்திய பால். கம்பளி மூட்டையென்று கரடி மூட்டையை அவிழ்த்தானாம். கம்பளி மூட்டையென்று கரடி மூட்டையை அவிழ்த்தானாம். கம்பளி கம்பளியிலே சோத்தை போட்டு மயிரென்கிறதா? கம்பளியிலே சோத்தை போட்டு மயிரென்கிறதா? கம்பளி விற்ற பணத்துக்கு மயிர் முளைத்திருக்கிறதா? கம்பளி விற்ற பணத்திற்கு மயிர் முளைத்திருக்கிறதா? கம்பன் வீட்டு அடுப்பு கட்டியும் கவிபாடும் கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடும். கம்பன் வீட்டு அடுப்பு கட்டியும் கவிபாடும் கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடும். கம்புக்கு களை வெட்டினாற் போல இருக்க வேண்டும். தம்பிக்கு பெண் கொண்டாற்ற போனாலும் இருக்க வேண்டும். கம்பி கம்புக்கு களை வெட்டினாற் போல இருக்க வேண்டும். தம்பிக்கு பெண் கொண்டாற் போலும் இருக்க வேண்டும். கம்பமால கம்ப கம்மாளில் கம்மாளனிருந்தவிடமும் கழுதை இருந்த விடமும் சரி. கம்மாள இருந்த விடமும் கழுதை இருந்த விடமும் சரி. கம்மாளன் பசுவை காதறுத்துக்கொள். கம்மாளன் பசுவை காதறுத்துக்கொள். கம்மாளன் பல்லக்கேறினால் கண்டவர்க்கெல்லாம் இரங்க வேணும். கம்மாளன் பசு பல்லக்கேறினால் கண்டவர்க்கெல்லாம் இரங்க வேணும். கம்மாளன் வீட்டிற்கு பிள்ளை பிறந்தால் தேவடியாள் தெருவில் சர்க்கரை வழங்க வேண்டும். கம்மாளன் வீட்டிற்கு பிள்ளை பிறந்தால் தேவடியாள் தெருவில் சர்க்கரை வழங்க வேண்டும். கம்பு மாவு கும்பினால் கலிக்குமா? கம்பு மாவு கும்பினால் கலிக்குமா? கயத்தை பாம்பென்றெண்ணி கலங்கும் வண்ணம் போலே. கயத்தை பாம்பென்றெண்ணி கலங்கும் வண்ணம் போலே. கரடி கையில் உதைப்பட்டவனுக்கு கம்பளிக்காரனை கண்டார் பணம் பயம். கரடி கையில் உதைப்பட்டவனுக்கு கம்பளிக்காரனை கண்டால் பயம். கரடி துரத்தினாலும் கையளவு தெருவிற் போக வழியிராது. கரடி துரத்தினாலும் கைய கையளவு தெருவிற் போக வழியிராது. கரடி பிறை கண்டது போல். கரடி பிறை கண்டது போல். கரணம் தப்பினால் மரணம். கரணம் தப்பினால் மரணம். கரிசனப்பட்ட மாமியார் மருமகளை பார்க்க தேக்கமுற்றாளாம். கரிசனப்பட்ட மாமியார் மருமகளை பார் தேக்கமுற்றாளாம். கரிசனம் கரிசனமுள்ள சித்தப்பா நீ கம்பங்கொல்லையிலே வாடி கட்டியள. கரிசனமுள்ள சித்தப்பா நீ கம்பங்கொல்லையிலே கொல்லையில் வாடி கட்டியள. கரியாய் உமியாய் கட்டை விளக்குமாறாய். கரியாய் உமியாய் கட்டை விளக்குமாறாய். கரிவித்த பணம் கருப்பாய் இருக்குமா? கரிவித்த பணம் கருப்பாய் இருக்குமா? கருங்கண்ணி பாட்டன் கரையான் கண் கண்ணாலும் திரும்பி பாரான். கருங்கண்ணி பட்டால் கரையான் கண்ணாலும் திரும்பி பாரான். கருங்கல்லிலே நார் நார் உரிப்பான். கருங்கல்லிலே நார் உரிப்பான். கருங்காலி கட்டைக்கு வாய் கோணா கா கோடாலி கதலித்தண்டுக்கு வாய் கோணிற்றாம். கருங்காலி கட்டைக்கு வாய் கோணார் கோடாலி கதலித்தண்டுக்கு வாய் கோணிற்றாம். கருங்காலி உலக்கைக்கு வெள்ளிப்பூண் கட்டினது போல. கருங்காலி உலக்கைக்கு வெள்ளிப்பூண் கட்டினது போல. கருடனை கண்ட பாம்பு போல. கருடனை கண்ட பாம்பு போல. கருடன் காலிற் கெச்சை கட்டினது போல. கருடன் காலிற் கெச்சை கட்டினது போல. கரும்பங்கொல்லையிலே நெருப்புக்கோழி நெருப்பு பொறி விழுந்தாற் போல. கரும்பங்கொல்லையிலே நெருப்பு பொறி விழுந்தாற் போல. கரும்பு கட்டி ஆதாயத்தை இரும்பு எறும்பு இழுத்து கொண்டு போச்சுதாம். கரும்பங்கட்டி ஆதாயத்தை எறும்பு இழுத்து கொண்டு போச்சுதாம். கருப்புட்டியில் கல்லிருக்கும். கருப்புட்டியில் கல்லிருக்கும். கருப்புட்டி என்றவன் வாயை சலுப்புட்டி என்று நக்குகிறதா? கருப்புட்டி என்றவன் வாயை சலுப்புட்டி என்று நக்குகிறதா? கருமத்தை முடிக்கிறவன் கடலை ஆராய்வான். கருமத்தை முடிக்கிறவன் கடலை ஆராய்வான். கரும்பாலையிட்ட எறும்பு போல. கரும் கரும்பாலையிட்ட எறும்பு போல. கரும்பு கசக்கிறது வாய் குற்றம். கரும்பு கசக்கிறது வாய் குற்றம். கரும்பு கட்டாலே கழுத்தை கழுதை அடித்தால் கழுதைக்கு தெரியுமா கரும்பு ருசி? கரும்பு கட்டாலே கழுதை அடித்தால் கரும்பு கழுதைக்கு தெரியுமா கரும்பு ருசி? கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு தானே வரும். கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு தானே வரும். கரும்பு குழுதி புழுதி கரும்புக் குழுத புழுதி காய்ச்சின பாலுக்கு சர்க்கரையாமே. கரும்புக் குழுத புழுதி காய்ச்சின பாலுக்கு சர்க்கரையாமே. கரும்பு தின்ன கூலியா? கரும்பு தின்ன கூலியா? கரும்பும் எள்ளும் கசக்கினாற்றன் கசக்கினாற்றான் பலன். கரும்பும் எள்ளும் கசக்கினாற்றான் பலன். கரும்பும் வேம்பாச்சே. கரும்பும் வேம்பாச்சே. கரும்பு ருசி கரும்பு ருசியென்று வேரோடு பிடுங்கலாமா? கரும்பு ருசியென்று வேரோடு பிடுங்கலாமா? கரும்பை விரும்ப விரும்ப வேம்பு. கரும்பை விரும்ப விரும்ப வேம்பு. கருவிழி மணி போல கரிசனமாய் காக்கிறது. க கருவிழி மணி போல கரிசனமாய் கா கரிசனமாய் காக்கிறது. கருவை உருவறியான் கண்டாரைப் பேரறியான். கருவை உருவறியான் கண்டாரைப் பேரறியான். கரைகாணா கப்பல் போல. கரைகாணா கப்பலைப் போல. கரை தட்டின கப்பற்காரன் போல. கரை தட்டின கப்பற்காரன் போல. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கர்த்தாவை குருடன் வேண்டுவது கண் பெறத்தானே. கர்த்தாவை குருடன் வேண்டுவது கண் பெறத்தானே. கலகத்திலே புகாதவன் நகரத்திலே போவான். கலகத்திலே புகாதவன் நகரத்திலே போவான். கலகத்திலே போயும் கால்மாடு தலைமாடா. கலகத்திலே போயும் கால்மாடு தலைமாடா. கலகச் சந்தையை கட்டிக்கொண்டு காணா போனாளாம் அவள் இரு கலகத்தந்தை கட்டிக்கொண்டு எதிரே வந்தாளாம். கலகச் சந்தையை கட்டிக்கொண்டு காணா போனாளாம் அவள் இரு கலந்தையை கட்டிக்கொண்டு எதிரே வந்தாளாம். கலக்கமில்லாத நெஞ்சுக்கு இலக்கரிப்பென்ன? கலக்கமில்லாத நெஞ்சுக்கு கலக்கமில்லாத நெஞ்சுக்கு இலக்கரிப்பென்ன? களங்கலந்தால் குளங்கலக்கும். களங்கலந்தால் குளங்கலக்கும். களத்திலே சோற்றை போட்டு கையை பிடித்தாற் போல. களத்திலே சோற்றை போட்டு கையை பிடித்தாற் போல. களப்பணத்தை பார்க்கிலும் ஒரு கிளப்பணம் நல்லது. களப்பணத்தை பார்க்கிலும் ஒரு கிளப்பணம் நல்லது. களப்பாலுக்கு துளிப்பிறை. களப்பாலுக்கு துளிப்பிறை. கலப்பம் களப்பாலை ஒருமி ஒருமிக்க குடித்த பூனை உளக்காலுங் கிறக்கச் சொன்னால் கறக்குமா? களப்பாலை ஒரு ஒருமிக்க குடித்த பூனை உளக்காலுங் கறக்கச் சொன்னால் கறக்குமா? களப்பாலைச் சோற்றையும் காலால் உதைபோட்டு விலை மோருக்கு கூழுக்கும் வெளியே தவிக்கிறது. களைப்பாலைச் சோற்றையும் காலால் உதை போட்டு விலை மோருக்கு கூழுக்கும் வெளியே தவிக்கிறது. களப்பால் கறக்கலாம் துளிப்பால் முளைக்கேற்றலாமா? களப்பால் கறக்கலாம் துளிப்பால் முளைக்கேற்றலாமா? களமாய் இடித்தவள் பாப்பி கப்பியை பிடித்தவள் புண்ணியவதியா? களமாய் இடித்தவள் பாபி பாவி பாபின்னு சொல்லியிருக்காங்க. களமாய் இடித்தவள் பாவி கப்பியை பிடித்தவள் புண்ணியவதியா? களம் போனதுமல்லாமல் கண்ணும் மூக்கும் வந்தது கேடு. களம் போனதுமல்லாமல் கண்ணும் மூக்கும் வந்தது கேடு. களவு மின் மிதியென்றால் களவு மிதியென்றால் ஒரு அவிழ் தத்தா அவுள் தட்டாதா? களவு மிதிலென்றால் ஒரு அவுள் தட்டாதா? கலியன் பாற்சோறு கண்டது போல. கலியன் பாற்சோறு கண்டது போல. கலியாணங் கழிந்தால் மைச்சிமிழ் கிட்டாது. கல்யாணங் கழிந்தால் மைச்சிமிழ் கிட்டாது. கலியாணச் சந்தடியில் தாலி கட்ட மறந்தது போல. கல்யாணச் சந்தடியில் தாலி கட்ட மறந்தது போல. கல்யாணத்திற்கு வந்த பெண்டுகளிடத்தில் போனாலும் போவேன் இல்லாவிட்டாலும் கள்ளி வேலை கல்லிலே வைத்து நறுக்குவேன். கல்யாணத்திற்கு வந்த பெண்டுகளிடத்தில் போனாலும் போவேன், இல்லாவிட்டால் கல்லிலே வைத்து நறுக்குவேன். கல்யாண பந்தலிலே கட்டின ஆடு போல. கல்யாண பந்திலே கட்டின ஆடு போல. கல்யாணம் எங்கே காசு பையிலே. கல்யாணம் எங்கே காசு பையிலே. கல்யாண வீட்டிலே பிள்ளை வளர்த்தாற் போலே. கல்யாண வீட்டிலே பிள்ளை வளர்த்தாற் போல. கல்யாண வீட்டிற்கு போ போயறியான் மேளச்சத்தமும் கேட்டறியான். கல்யாண வீட்டிற்கு போயறியான் மேளச்சத்தமும் கேட்டறியான். கல்யாண வீட்டிற்கு பந்தற்காலிலே கட்டி அழுகிறவள் செத்த வீட்டிற்கு சும்மா இருப்பாளா? கல்யாண வீட்டிற்கு பந்தக்காலிலே கட்டி அழுகிறவள் செத்த வீட்டிற்கு சும்மா இருப்பாளா? கள்ள கல்மேல் எழுத்து கலையுமா? கல்மேல் எழுத்து கலையுமா? கல்லடி சித்தன் போகிற வழி காடு மேடெல்லாம் தவிடு பொடி. கல்லடி சித்தன் போகிற வழி காடு மேடெல்லாம் தவிடு பொடி. கல்லாடம் படித்தவனோட மல்லாடாதே. கல்லாடம் படித்தவனோடு மல்லாடாதே. கல்லாதவரே கண்ணில்லாதவர். கல்லாதவரே ம கல் கண்ணில்லாதவர். கல்லாதவர் செல்வத்திலும் கற்றார் வறுமை நலம். கல்லாதார் செல்வத்திலும் கற்றார் வறுமை நலம். கல்லாவருளும் கற்றவர் பகை நலம். கல்லாவர் உறவிலும் கல்லார் உறவிலும் கற்றார் பகை நலம். கல்லால சட்டி கட்டி சா சாந்தாலே பூசி இரு பூசி இருக்கிறதா? கல்லாலே கட்டி சாந்தாலே பூசியிருக்கிறதா? கல்லிலும் வன்மை கனமூடர் நெஞ்சம். கல்லிலும் வன்மை கனமூடர் நெஞ்சம். கல்லிலே வெட்டுங் நாட்டினார் போலே. கல்லிலே வெட்டி நாட்டினார் போல. கல்லுள் தேரையை காப்பாற்றவில்லையா? கல்லுள் தேரை காப்பாற்றவில்லையா? கல்லுங் கரையுமோ கற்றாணி கற்றூணி கற்றூணிற்றுப் போமே. கல்லுங் கரையுமே கற்றூணிற்றுப் போமே. கல்லும் தேங்காயும் சந்தித்தது போலே பேசுகிறான். கல்லும் தேங்காயும் சந்தித்தது போலே பேசுகிறான். கல்லுப் பிள்ளையாரை ஊம்பினால் பல்லுமாம். கல்லுப் பிள்ளையாரை ஊம்பினால் பல்லுப்போம். கல்லெல்லாம் மாணிக்கக் கல்லா? கல்லெல்லாம் மாணிக்கக் கல்லா? கல்லெறி தப்பினாலும் கண்ணெறிக்கு தப்பக்கூடாது. கல்லெறிக்கு தப்பினாலும் கண்ணெறிக்கு தப்பக்கூடாது. கல்லைக் கண்டால் நாயைக் காணோம், நாயைக் கண்டால் கல்லைக் காணோம். கல்லைக் கண்டால் நாயைக் காணோம், நாயைக் கண்டால் கல்லைக் காணோம். கல்லைக் குத்துவானேன் கை நோக்குவதென்று அழுகிறான். கல்லைக் குத்துவானேன் கை நோக்குவதென்று அழுகிறான் என்று அழுவானேன். கல்லை குத்துவானேன் கை நோகிறதென்று அழுவானேன். கல்லைப்போல் ஆம்படையானிருக்க குஞ்சி கழுவானேன். கல்லைப்போல் ஆம்படையானிருக்க குஞ்சி கழுவானேன். கல்லையாகிலும் கரைக்கலாம் மனதை கரைக்கலாமா? கல்லையாகிலும் கரைக்கலாம் மனதை கரைக்கலாமா? கல்வி கற்றும் கழுநீர் பானையிற் கைவிடுகிறது. கல்வி கற்றும் கழுநீர் பானை கைவிடுகிறது. கல்வி அழகே அழகு ஞான அறிவு கொண்ட செல்வன் அழகே அழகு. கல்வி அழகே அழகு ஞான அறிவு கொண்ட செல்வன் அழகே அழகு. கல்வியில்லாச் செல்வமும் கற்பில்லா வழகும் கடுவளவேனும் பிரகாசிக்காது. கல்வியில்லா செல்வமும் கற்பில்லா வழகும் கடுவளவேனும் பிரகாசிக்காது. கல்வியுள்ள வாலிபன் கணக்கிழவன். கல்வியுள்ள வாலிபன் கணக்கிழவன். கல்வி என்ற பயிருக்கு கண்ணீர் என்ற மழை என்றும். கல்வி என்ற பயிருக்கு கண்ணீர் என்ற மழை மழை வேண்டும். கபடு சூது கடுவாகிலும் தெரியாது. கபடு சூது கடுவாகிலும் தெரியாது. கனவெறி நில்ல நிலை நில்லாது கண்டவனென்றலை யுடைக்கும். கனவெறி நிலை நில்லாது கண்டவன்றலை யுடைக்கும். கவலையுடையார்க்கு கண்ணுறக்கம் வராது. கவலையுடையார்க்கு கண்ணுறக்கம் வராது. கவரைச் செட்டி மேலே கழுதை புரண்டனாற் போலே. கழுதை செட்டி மேலே கழுதை புரண்டா புரண்டேறினாற் போலே.
கவி கொண்டார் கீர்த்தி களைப்பார்க்கும் கீர்த்தியா? கவி கொண்டார் கீர்த்தி களைப்பார்க்கும் கீர்த்தியா? கவி குத்தாத காரியம் சபைக்குதவுமா? கவை குத்தாத காரியம் சபைக்குதவுமா? க கல்லை சொல்லினால் எவர்க்கும் பகை. கல்லை சொல்லினால் எவர்க்கும் பகை. களி இருந்தால் கழுதை மேய்த்து கொள்ளலாம். களி இருந்தால் கழுதை மேய்த்து கொள்ளலாம். க கழுக்கு முழுக்கென்று கட்டியுருட்டி காளை போல. கழு மெழுக்கென்று கட்டியுருட்டி காளை போல. கழுதை கடித்ததும் அல்லாமல் காலை மெரித்ததாம். கழுதை கடித்ததும் அல்லாமல் காலை மெரித்ததாம். க கழுதை கெட்டார் குட்டிச்சுவர். கழுதை கெட்டார் குட்டிச்சுவர். கழுதைக்கு வாக்கப்பட்டு உதைக்கிரஞ்சி நீற்றுமா? கழுதைக்கு வாக்கப்பட்டு உதை கஞ்சினார் ரீருமா? உதை கஞ்சினார் ரீருமா? கழுதைக்கு சேணங்கட்டினாலும் குதிரையாகுமா? கழுதைக்கு சேணங்கட்டினாலும் குதிரையாகுமா? கழுதைக்கு உபதேசம் காதிலும் குரைத்தாலும் அவைய குறைவல்லாமல் அங்கொன்றும் இல்லை. கழுதைக்கு உபதேசம் காதிலும் குரைத்தாலும் அவைய குரலல்லாமல் அங்கொன்றும் இல்லை. கழுதை தேய்ந்து கட்டெரும்பாயிற்று. கழுதை தேய்ந்து கட்டெரும்பாயிற்று. கழுதைக்கு புட்டையானாலும் கை நிறைய வேண்டும். கழுதை புட்டையானாலும் கை நிறைய வேண்டும். கழுதை புண்ணுக்கு புழுதி மருந்து. கழுதை புண்ணுக்கு புண்ணு மருந்து புழுதி மருந்து. கழுதை புரண்ட களம் போல. கழுதை புரண்ட கரம் போல. ஸோ இதில் வந்து ஒரு பத்து பேஜ் பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததில் வந்து நம்ம பார்த்துக்கலாங்க.